திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் பிள்ளைத்தமிழ் அடியார்களை வணங்குதல் சேனை முதலியோர்.
அண்ட கோளத்து இளங்கதிர்கள் ஆயிரத்து அருமணிச் சூட்டுள் நாட்டும் ஆயிரம் பல்தலைத்துத் தீ பணாடவி அனந்தன் நெட்டுடலம் முழுதும் மண்டலித் திட்ட சிங்காதனத்து இலகுமா மணி மண்டபத்துள் இமையோர் மந்தராசலம் மத்ததாய் அமுதினைக் கொண்ட மகரராயத்து நடுவுள் தொண்டராகிய முத்தர் நித்தர் அயன் முதலோர் துதித்திட நெருங்கும் அளவில் சுற்றிய பிரம்பினால் ஏற்று சேனாபதி தோன்றல் அடியிணை பரவுதும். புண்டா சுத்தடம் சூழ்மல்லி நாட்டினுள் இந்தைக் காட்டில் எழில்கூர் புத்தூர் மடந்தையே புகழ் பாடல் எழுகடல் புவனம் எங்கும் தழையவே.
பொருளுரை: தாமரைத் தடாகங்கள் சூழ்ந்துள்ள மல்லி நாட்டினுள், அழகிய பழவத் தோட்டத்தில் அழகு சிறக்கின்ற வில்விபுத்தூரில் தோன்றி அருளிய மடந்தையாகிய ஆண்டாள் நாச்சியாரைப் போற்றுகின்ற பிள்ளைத்தமிழ்ப் பாடலானது. எழுகடல் சூழ்ந்த நானிலம் எங்கும் தழைப்பதற்காக, அண்ட வட்டத்தில் இளஞாயிறுகள் போன்ற அரிய நாகமணிகளையுடைய உச்சியில் வைத்துள்ள, ஆயிரம் தலைகளையும், புள்ளிகளைக் கொண்ட காடுபோல் நெருங்கிய படங்களை உடைய ஆதிசேடனது நெடிய திருமேனி முமுவதும் வட்டமாகச் சுருட்டிய அரியணையில் விளங்குகின்ற திருமாமணி மண்டபத்துக்குள், இமையவர்கள் முன்னொரு காலத்தில் மந்திர மலையை மத்தாகக் கொண்டு அமுதினைப் பெற்ற திருப்பாற் கடலுக்கு நடுவில், தொண்டர்களாகிய முத்தர்களும் நித்தர்களும் ஆகிய பிரம்மன் முதலியோரும் வணங்கி நெருங்கிக் கொண்டு புகும் போது கையால் சுழற்றிய பிரம்பினால் அடித்து வரிசைப்படுத்தும் சேனாபதித் தலைவரின் அடிகளைப் போற்றி வணங்குவோம்.